பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தினர் உண்ணாநிலை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகில் தமிழ்நாடு அரசு அறிவியல் கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தினர் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சங்கத்தின் செயலாளர் எஸ் பன்னீர்செல்வம் அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். எங்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் எம்எஸ்சி, எம்ஃபில், எம்சிஏ பட்டம் பெற்ற நாங்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக சொற்ப ஊதியத்தில் பணியாற்றி வருவதாகவும் தொடக்கத்தில் எங்களுக்கு ரூபாய் நான்காயிரம் மட்டுமே ஊதியமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தாயிரமாகவும் உயர்த்தி வழங்கினார்கள். ஆனாலும் அந்த ஊதியம் குறைவாக உள்ளது என்றும் சொற்ப ஊதியத்தில் பணியாற்றுவதால் தங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பணியில் எழுபது சதவீத பெண்கள் உள்ளனர் என்றும் மீதம் முப்பது சதவீத ஆண்கள் உள்ளதாகவும் ஊதியம் குறைவால் குடும்பத்தில் பிரிந்து வாழும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் கல்லூரிகளில் நாங்கள் மிரட்டப்பட்டு ஒடுக்கப்படுகிறோம் என்று வேதனையுடன் தெரிவித்தார். திமுக தேர்தல் வாக்குறுதியில் பத்தாண்டுகளுக்கு மேல் பணியில் உள்ளவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என வாக்குறுதி தந்தார்கள். ஆனால் அது இதுவரை நடைபெறவில்லை. முதல்வர் எங்கள் கோரிக்கைகளை ஏற்று எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என கூறினார். இதில் தலைவர் ஜி சரவணன், பொருளாளர் கே எஸ் ராஜா, துணைத் தலைவர் கே கோபிநாதன், துணைச் செயலாளர் இ தமிழ்ச்செல்வன் உட்பட சங்கத்தினர் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.
எஸ் பன்னீர்செல்வம், கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்களின் சங்கத்தின் மாநில செயலாளராக பொறுப்பில் உள்ளேன். எங்களது நீண்டகால கோரிக்கை, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சொற்ப ஊதியத்தில் எம்சிஏ, எம்ஃபில், எம்எஸ்சி பட்டம் பெற்ற நாங்கள் ரொம்ப காலமாக சொற்ப ஊதியத்திலே பணியாற்றி வருகின்றோம். ஆகவே கடந்த காலங்களில் எத்தனையோ போராட்டங்களை கடந்து வந்தும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் அலைகழிக்கப்பட்டுள்ளோம். தற்போது இந்த திட்டத்தில் எழுபது சதவீதத்துக்கு மேலாக பெண்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். முப்பது சதவீதம் மட்டுமே ஆண்கள் பணிபுரிகின்றோம். இந்த பெண்களின் நிலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஊதியம் குறைவு என்பதால் சில பேர் கணவனை பிரிந்து வாழும் நிலை ஏற்படுகிறது. தற்போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பெண்களுக்காகவும் பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாகவும் இந்தியாவிலேயே எடுத்துக்காட்டு மாநிலமாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய சொற்ப ஊதியத்தில் பணியாற்ற முடியாமல் வாழ்வாதாரத்தை தொலைத்து நிற்கின்றோம் சொற்ப ஊதியத்தில். ஆகவே எங்களுடைய கோரிக்கையானது பணி நிரந்தரம் செய்து காலமுறை காலமுறை ஊதியத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமாய் பணியுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எவ்வளோ சார் கால ஊதியமாக தராங்க இப்போ? நீங்கள் எவ்வளோ?
இது இதுக்கு முன்னாடி வந்து நாலாயிரம் மட்டுமே வழங்கணும் வழங்கப்பட்டு வந்தது. அது நம்மளுடைய கழக அரசுகிட்ட நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட வந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தற்பொழுது வந்து அவங்க வந்து எங்களுடைய நிலைமையை பார்த்து நாலாயிரத்துல இருந்து பத்தாயிரமா இருபத்தி ரெண்டாவது கழக ஆட்சி வந்த பிறகு இருபத்தி ரெண்டுல வந்து எங்களுக்கு வந்து பத்தாயிரமா உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதையும் தற்போது எங்களால் வந்து குடும்ப நடத்த முடியல, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல இந்த சேலரியை வச்சு. எங்களுடைய ஒரே கோரிக்கை வந்து பணி நிரந்தரம் செய்தால் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளி விளக்கு ஏற்றணும்.
இது தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா?
எல்லார்கிட்டையும் பேசியிருக்கிறோம்.
என்ன சொல்லியிருக்காங்க? உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
மாண்புமிகு த தமிழக முதல்வர் தான் இதுல வந்து கொள்கை முடிவுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரிசீலனைக்கு அனுப்புறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
மொத்தம் எவ்வளவு பேர் சார் இருக்கீங்க?
நாங்கள் தமிழ்நாடு லெவலில் வந்து நானூற்றி இருபது பேர் ஒர்க் பண்ணுறோம். இல்லை ரெண்டாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஒரு முந்நூறு பேர் அளவுக்கு நாங்கள் இது வரைக்கும் பணியாற்றி இருக்கிறோம். இந்த விதத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு கல்லூரிலையும் நாங்கள் வந்து ஒடுக்கப்படுகிறோம், மிரட்டப்படுகிறோம். இதெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து இந்த சமூக நீதி ஆட்சியினுடைய தமிழக முதல்வர் வந்து பார்வைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
திமுக ஆட்சிக்கு வந்தா வந்து உங்க கோரிக்கை நிறைவேற்ற தேர்தல் அறிக்கை கூட கொடுத்திருந்தாங்க.
தேர்தல் அறிக்கையில வந்து கொடுத்துருக்குறாங்க. நூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாவது கோரிக்கை என்ன, அதுல வந்து தற்காலிக பணியாளர்கள் வந்து பத்தாண்டுகளுக்கு மேல பணியாற்றுபவர்களை பணிநிரந்தரம் சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதியை ஏற்றுதான் எங்களுக்கு பத்தாயிரமா உயர்த்தி வழங்கியிருக்கிறாங்க.
ஐயா, நேற்று பேட்டி கொடுக்க சொல்ல எல்லாமே நாங்கள் தேர்தல் அது இதெல்லாம் நிறைவேற்றிட்டோம் சார்.
இல்ல, அவங்க நிறைவேற்றிருக்கலாம். எங்களுடைய கோரிக்கை பெண்டிங் இருக்குது, அதை தான் நாங்க கவனம் செலுத்துறோம். முதல்வர் பார்வைக்கு இதை எடுத்து சொல்றோம். அதுக்கு தான் இந்த உண்ணாவிலை போராட்டம்.
உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை அரசு வந்து எங்களை பரிசீலனை செய்து எங்களை மீண்டும் மீண்டும் எங்களுக்கு இதை வந்து முதல்வர் கவனத்துக்கு எடுத்துட்டு போறதா இந்த நிலை, எங்களுடைய உண்ணாநிலை போராட்டம். என்னுடைய பெயர் எஸ் பன்னீர்செல்வம், மாநில செயலாளர், கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் நல சங்கம்.